ஆன்மீக நண்பர்களுக்கும் மற்றும் அகத்தியர் பீடம் கொத்தூர் உள்ள சாமுண்டீஸ்வரன் ஆலயத்தின் சார்பாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரே நபர் வீட்டில் 3 பேருக்கும் நடந்த சம்பவம். ஏவல் பிரச்சனால ஒரு வீட்டில் 3 நபர்களுக்கும் நடந்த சம்பவம் என்னன்னு தான் நாம் பார்க்க போகிறோம். முதல் அம்மாவுக்கு 2 பிள்ளைகளுக்கும் ஏவல் விட்டுருக்காங்க. அம்மாவுக்கு விரட்டினாலும் இரண்டாவது பிள்ளைகளுக்கு மாறுறது. அப்படியே 3 பேருக்கும் மாறி மாறி இந்த ஏவல் பிரச்சனை ரொம்ப ரொம்ப வந்துட்டே இருந்தது. இந்த பிரச்சனைக்கு கடைசியா முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரத்தம் சோறு கேட்குது, ஆடு வெட்டி பலி சோறு கேட்குது. அந்த பலி சோறு அவங்க இருக்கிற ஏழை குடும்பம், அதனால ஆடு வந்து கொடுக்க முடியல. 10 கோழி வாங்கிட்டு வந்து சாதம் செய்து கோழி ரத்தத்தை விட்டு சாதம் கொடுத்தோம். சாதம் கொடுத்து கடைசியாக அந்த ஏவலை விரட்டணும். ஏவல் இருப்பது உண்மைதான். நிறைய பேருக்கு ஏவல் இல்லை, பேய் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஏவல், பில்லி, சூனியம் இருப்பது உண்மைதான். இந்த சம்பவத்தை பாருங்க, உங்களுக்கே நல்லா புரியும். மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் மேலும் நாங்கள் வீடியோ கொடுப்பதற்கு புத்துணர்ச்சியா இருக்கும்.
அவன் வெளியே வந்துட்டான்.
விஷயத்தை சொல்ல யாருன்னு சொல்லு.
யாரு உக்காந்தானா அவன் மேல காத்தா புடிச்சுண்டா. அவன் பிடிச்சி 5 4 வருஷமா அவன் செவனத்தை நான் மாட்டிக்கினா. அவன் எந்த பக்கம் போனாலே அவனுக்கு ஞாபகம் மாட்டிக்கினா. நான் யாருமே அவன் எங்க போய் உக்காந்தானோ பத்திரி மரத்தங்களே. அவன் ஒரு மணி நேரத்திலே அவன் அங்க இருந்தானா. அவன் மேல நான் உக்காந்தா புடிச்சுண்டா. அவனை விட்டு நான் ஒதுங்குனா என்ன நடு சுடகாட்டிலே அவன் என்னை எங்க பச்சாங்களோ அங்கதாண்டா அவனை அறிஞ்சினா. அவனை அறிஞ்சே எல்லாரையும் ஆட்டுறண்டா. நான் உடல எங்க தெரினே கண்டுபிடிக்க முடியாதுடா. நான் அவன் மேல உக்காந்து நிக்கிறேன்டா.
போ விட்டுட்டு.
அவன் விட்ட போனா எனக்கு ரத்த காவு குடுடா சுடகாட்டல,
நீ எப்படி செத்த?
எனக்கு காவு குடுடா சுடகாட்டல. நான் விட்டே போற ஜாம நேரத்துல 1 மணில அவன் உக்காந்தா. எனக்கு ரத்த காவு இல்லாத நான் விட மாட்டேன்டா. எனக்கு ரத்தம் சோறு குடுடா சுடகாட்டுல, நான் வாங்கின்னு சந்தோஷமா போறேன்டா.
யார் நீ? யார் நீ?
இங்க ரத்த சோறு வேணுமா உனக்கு? ரத்த சோறு வேணுமா உனக்கு?
நான் எனக்கு ரத்தம் சோறு குடுடா, நான் திணற வரைக்கும் குடுடா.
ஆ ஆ
நான் எம்மிட்டே திணறேனா அம்மிட்டே வைடா சோறே,
நீ யாரு ஃபர்ஸ்ட்?
சரி, எடுத்துன்னு
உன் பேர் என்ன?
எனக்கு பழைய இடையில போடுடா.
ஒரு ஆள் எடுத்துன்னு வா.
உன் பேர் என்ன சொல்லு.
நான் அவனுக்கு பிறண்டடா, அவனுக்கு நண்பன்டா.
அவனுக்கு ஃப்ரெண்டா? பேரை சொல்லு.
எந்த ஃப்ரெண்டு?
டேய் என் பேரு உமேசுடா.
உமேஷா?
ஆஹா.
நான் அவன் மேல கவனத்தை மாத்தினே அழைக்கிறேன்டா.
ம்ஹும்.
எனக்கு ரத்தம் சோறு குடுடா, நான் ஒனிக்கே கிறேன்டா.
சரி, நீ எப்படி செத்த?
நானே கரண்டில் கைய வச்சுட்டா.
ம்.
நான் போய் செத்துதான் வீட்டுக்கே பணமா வந்தேன்டா.
ம்.
அவன் எங்கூட 24 மணி நேரமும் பேசுவான்டா, என்னை விட்டு பிரிய மாட்டான்டா.
ம்.
அவன் என் நண்பன்டா, என் கூட பிறந்தவன்டா.
ம்ஹும். நண்பன்னா கூட கூட்டின்னு போயிடுவேன்.
அவன் ஏய் காவு கொடுக்க சொன்ன நாடு என்னடா இது? கோழி சோறு, ஆடு வெட்டி ரத்தம் சோறு குடுறா.
நீ ஆடலாம் கேக்கு.
இப்போதைக்கு தான் சாப்பிடு. ரத்தம் சோறு தான் அதுவும்.
ஆடு வெட்டி குடுறா, எனக்கு பலி.
ஆடு வெட்டுறங்க, இது சாப்பிடு
இது போய் என்னடா எனக்கு ஆடு வெட்டுறா,
சாப்பிடு சாப்பிடு.
ஆடு வெட்டுறா, ரத்தம் வேணும்.